பத்தாலாம் இப்போ முன்ன மாதிரி இல்லை. எல்லாம் வந்து ஹிந்திக்காரங்க வந்து அதிகமாக இருக்கிறாங்க. ஹிந்தியும் பங்களாதேஷ். அதாவது இங்கே வந்து உங்களுக்கு வந்து தம்பாக்கு, அதுக்கப்புறம் விமல், அப்புறம் அது இது எல்லா இளவும் கிடைக்கிது. அதெல்லாம் மெயின்லேயே போட்டு விற்கிறாங்க. அது நம்ம இப்போ முன்னாடி மாதிரி அந்த கெடுபிடிலாம் இல்லை. போலீஸ் கெடுபிடி அது இது அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அது பாட்டுக்கு சர்வசாதாரணமாக போட்டு விற்காங்க. ஏன்னா நம்ம இப்போ அடுத்தது எங்கே போனோம்? அந்த சைடு போனோம். ரோட்டுக்கு அந்த சைடு போயிட்டு இந்த 5 ரியால் கடைன்னு சொல்லுவாங்க, அங்கே போயிட்டு இந்த சோறு வடிக்கிறதுக்கு கிளிப்பு இருக்குது, கையில் பிடிச்சி வடிக்க வேண்டியிருக்கு. அது கிளிப்பு போட்டோன்னு சொன்னால் கிளிப்பு போட்டு கவுத்தி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு சுத்தமாக ஒரு சொட்டு இல்லாமல் வடித்து தந்துடும். அதனால் கிளிப்பு வாங்கணும். அதுக்கப்புறம் வேறு என்ன வாங்கணும்? இன்னும் 2-3 சாமான் எழுதி வச்சுருக்கேன், பார்ப்போம். செருப்பு வாங்கணும். இந்த பாத்ரூம் போடுறதுக்கு செருப்பு. இப்போ ஒரே செருப்பை தான் உள்ளேயும் வெளியேயும் போட வேண்டியிருக்கு. அதனால் பாத்ரூமுக்கு ஒரு தனி செருப்பு வாங்கணும். ஏற்கனவே வாங்கினதை வந்து பழைய ரூமில் அங்கே போட்டுட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு டிரைவர் வந்தார்லாம், அவர்கிட்ட நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நான் அதையுமா தூக்கிட்டு வர முடியும்? பாத்ரூம் செருப்பெல்லாம் தூக்கிட்டு போகிறோம்னா அது அசிங்கமாக போயிடும். அவர் நமக்கு எவ்வளோ உதவி செஞ்சார். பாத்ரூம் செருப்பு, மிதியடி எல்லாம் வாங்கி போட்டேன் அங்கே. அதெல்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இப்போ புதுசாக தான் இப்போ எல்லாம் வாங்கணும். நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம ஷிஃப்ட் ஆக ஆக நமக்கு வந்து செலவு தான், அதிகமான செலவு. சம்பள பிரச்சனை, அது இது, சாப்பாடு செலவு எல்லாம் கை நஷ்டம்தான். ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்த்தா தான் நமக்கு நிம்மதி. ஆமாம், பார்ப்போம். அப்புறம் கொஞ்சம் போல் பாதாம் வாங்கிட்டு போவோம், ஒரு 1/4 கிலோ போல். தண்ணியில் ஊற போட்டு ஒரு 4 நாள் சாப்பிட்லாம் பாதாம். அது இங்கே ஒரு கடை இருந்துச்சு, அந்த இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இவர்கிட்ட வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அந்த காலத்தில் இங்கே தான் வந்து வாங்குவோம். இது அந்த கடையா இல்லை வேற கடையான்னு தெரியல, உள்ளே போய் பார்ப்போம். அந்த காலத்தில் அரபி வச்சுருந்தாங்க, இப்போ வந்து மலையாளி ஹிந்திஸ் மாதிரி தெரியுது. இதா இருக்கலாம் பாதாம், பிஸ்தா, எப்படி கிராம்பு, ஏலக்காய், பிஸ்தாலாம் பாருங்க. இது மிளகு. அப்புறம் கிஸ்மிஸில் வந்து எத்தனை வகை இருக்குது. இது பெருசு, அது சிறுசு, அது ஒன்று காஞ்சது. ஏன்னா அதுக்கப்புறம் இங்கே ஒன்று இருக்குது கருப்பு. இதெல்லாம் டேட்ஸ். நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. உள்ளே ஏகப்பட்ட சாக்லேட்டு, அது இது பிஸ்கட்ஸு எல்லாம் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம் இதெல்லாம் இந்த பக்கம் வச்சுருக்காங்க. ஸ்ப்ரே பாட்டில் அது இது எல்லாம் இருக்குது. நம்ம இப்போ வந்து பாதாம் வந்து குறைஞ்சது எவ்வளோ அப்படின்னு கேட்போம். அண்ணே, இந்த பாதாம் வந்து குறைஞ்சது எவ்வளோ? கம்மியான ப்ரைஸில் எவ்வளோ?
35 ரியால் பாதாம். சரி, அதாவது குறைஞ்சது வந்து பாதாம் வந்து 35 ரியால் ஒரு கிலோ. இந்த சாக்லேட் வந்து முசக்கில் எவ்வளோ? அதாவது இது 15 ரியாலு, அப்புறம் இது வந்து 20 ரியாலாம் ஒரு கிலோ. எல்லாம் மிக்ஸ் ஆகி தருவாங்க. அப்புறம் 25 ரியாலு அப்படி கண்டு கண்டு இருக்கு போல இருக்கு. வேண்டாம், இருக்கட்டும். கண்டு கண்டு இருக்கு. Right, okay. நம்ம அப்படியே அங்கே போவோம், வெளியே போவோம். இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னா அந்த பத்தாவோட பாலம், அந்த சபா மக்கா அந்த பக்கம் தான் இருக்குது. சபா மக்காவுக்கு இந்த பாலம் இருக்கு பாருங்க, இந்த பாலத்தை ஒட்டினாப்புல இருக்கு. இதுதான் கடை, சிட்டி நட்ஸ் சாக்லேட்ஸ். ஒரு ஆள் மலையாளம் பேசுகிறாரு, ஒரு ஆள் வந்து ஹிந்தி பேசுகிறாரு. அப்போ இது கேரளாக்காரங்க கடை தான் போல இருக்கு. சரி, இப்போ ரோட்டை கிராஸ் பண்ணுவோம் நம்ம அந்த பக்கம். போயப்பா நாள மாட்டார். நம்ம அடுத்த கார் வரதுக்குள்ளே போகலான்னு பார்த்தா அவர் ஆள் ஏறுமான்னு உருட்டிக்கிட்டே வராரு. சரி, இந்த பாலத்தில் முதல்ல இந்த கம்பியெல்லாம் கிடையாது. இப்போ முன்னாடி ஃபுல்லாக அந்த பாலத்துக்கீழ தான் ராத்திரி ஆனால் இருப்பாங்க. இப்போ இந்த கம்பியை போட்டு உள்ள யாரும் நிற்க முடியாதபடி பண்ணிட்டாங்க. ஏத்தால ஒரு கடை இருக்கு, இதுவும் நல்ல பெரிய கடை தான். சரி, நம்ம அந்த சிட்டி ஃப்ளவர் இருக்கலாம், அதில் வேண்டாம். அதுக்கு அடுத்தால ஒரு கடை இருக்கு பாருங்க, அந்த கடைக்கு போவோம். சிட்டி ஃப்ளவர்லாம் ரெண்டாக பார்ப்போம். முதல்ல அந்த கடையில் நம்ம தேவையான பொருட்கள் இருக்கான்னு பார்ப்போம். 50 வருஷமாக இருக்கக்கூடிய கடையில். ரோட்டை கிராஸ் பண்ணுவோமா? கார் எதுவும் வருதா? Right, okay. Super. இந்த கடை தான் வந்து 5 ரியால் கடை தான் ஃபேமஸ். இது சிட்டி ஃப்ளவர் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. அப்புறம் இப்போ காலை நேரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஈவினிங்லாம் பயங்கர கூட்டமாக இருக்கும். இதான டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு. சரி, உள்ளே போய் பார்ப்போம். பாருங்க, அந்த கடையில் ஒரு கிலோ 35 ரியால்னாங்க. இங்கே வந்து ஒரு கிலோ 32 ரியால். ஏன்னா இது பழைய கடை. இன்னும் நம்ம வேறு கடைகளில் கேட்டு பார்ப்போம் விலை வித்தியாசம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது பத்தால வந்தால் நம்ம டக்குன்னு ஒரு கடைக்குள்ளே பூந்துட்டு டக்குன்னு பொருளை வாங்கிடக்கூடாது. நாங்கள்லாம் அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணுவோம்னா, சும்மா வாரம் வாரம் வந்துட்டு ஒவ்வொரு பொருளாக வேலை பார்க்குறது. இந்த கடையில் எப்படி இருக்குது, அந்த கடையில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டு எங்கே எந்த பொருள் கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போகும்போது இங்கே காஸ்மெட்டிக்ஸ் வாங்குவோம், இன்னொரு இடத்துல சாக்லேட் வாங்குவோம், இன்னொரு இடத்துல பாதாம் பிஸ்தா வாங்குவோம், இன்னொரு இடத்துல புர்கா வாங்குவோம். இந்த மாதிரி பிரித்து பிரித்து வாங்குவோம். அப்புறம் டேங்கு பொடி எல்லாத்துக்கும் கடைகள் வித்தியாசமாக இருக்குது உங்களுக்கு. சரி, இப்போ இங்கே நமக்கு வந்து இந்த இந்தியாவோட சார்ஜர் பின்னு போடுற மாதிரி ஒரு பிளக் வேணும்.
இது வந்து இந்த ஸ்கொயர் டைப்பு, இது ரவுண்டு, இந்த பக்கம் ஸ்கொயர். நமக்கு வந்து இந்த ரவுண்டு வந்து இந்த பக்கம் வரணும், இந்த பக்கம் ஸ்கொயர் பின் வேணும். என்ன இருக்குது பாருங்க, இது இதே மாதிரி முன்பக்கம் எப்படி இருக்குது? 5 ரியால் இது. ஓ, முன்பக்கமும் இப்படிலாம் இருக்குது. இதில் இந்தியா சார்ஜர் போடுற மாதிரி ரவுண்டாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சோப்பு டப்பா அங்கே இருக்குது, ஆனால் ரொம்ப பெருசு. 4 ரியால். குவாலிட்டியாக இருக்கும். இது சோப்பு டப்பா நல்ல டப்பா தான் இது. 4 ரியால் இது. சரி, நான் இந்த மாதிரி டப்பா தான் தேடிட்டு இருந்தேன். ஆனால் இது மேலே உள்ளது உடஞ்சி போயிடும். ஓகே, இது இருக்கட்டும். இங்கே வந்து இது 2 ரியாலு. அங்கே ஒரு கேரளா கடையில் கேட்டேன், அவன் 1 ரியால் தான் சொன்னான். சரி, அலுமினியம் சட்டி, ஃப்ரேபானு கூட நமக்கு தேவை தான். முட்டை கிட்ட பொரிச்சிக்கலாம். கேஸ் அடுப்பு, கட்டிங் பிளேட்டு, உரல் ஒன்று வேணும் இடிக்கிறதுக்கு, இஞ்சி இஞ்சி தட்டுறதுக்கு உரல் பார்ப்போமா. வந்ததுக்கு இது ஒன்று எடுத்தாச்சு. பாடி ஸ்ப்ரே, இது வந்து சில இதில் பவுடர் வந்துடும். இது லிக்விடாக என்னென்னு பார்க்கணுன்னு. ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி சின்ன லைட்டு, சார்ஜர் லைட்டு, இது நல்லா யூஸ் ஆகும். இது வந்து கரண்ட்டு போடுறது. அதுக்கப்புறம் இதில் பின்லேயும் சார்ஜ் போட்டுக்கலாம். அப்புறம் இது சோலார் சிஸ்டம் மாதிரி வச்சுருக்காங்க. இதில் கூட ரீசார்ஜ் ஆகும் போல் இருக்குது. வேறு உங்களுக்கு வந்து இந்த டைப் சி பின் வச்சுருப்பாங்க, அதுலேயும் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் டைப் சி இல்லை. இதெல்லாம் எவ்வளோ போட்டிருக்காங்க? 35 ரியால். இந்த மாதிரி பொருள் வாங்கும்போது கூட நம்ம ஒவ்வொரு கடையிலையும் போய் பார்த்துட்டு எந்த கடையில் கம்மியாக இருக்கோ அதை தான் வாங்கிக்கணும். ப்ளூடூத் ஸ்பீக்கரு, அப்புறம் இந்த லைட்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நல்ல பெரிய டைப். அவுட்புட் வேறு எடுத்துக்கலாம் கரண்ட்டு. இன்புட் வந்து இது சி டைப்பு, நல்லாயிருக்கும். எப்படி எரியுது பார்ப்போமா? வரணும். இது வந்து வார்ம் லைட்டு. இது ரெண்டுமே மிக்ஸு. எத்தனை வகையாட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோதான். சின்ன ஃபேனு. சரி போ, இதை எடுத்துக்கிட்டேன். 8 ரியால் பார்ப்போம். செருப்பு 10 ரியால். 10 ரியால் கீழே செருப்பு கிடைக்காது, 10 ரியால் தான். சரி, இது வந்து மதினா சூப்பர் மார்க்கெட்டு. இதில் வந்து இப்போ நான் கருவேப்பிலை 3 ரியால். இப்போ இது நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ வருது?
67 ரூபா வருது இந்த கருவேப்பிலை. அதுக்கப்புறம் ரவை துருக்கியில் உள்ளது. அப்புறம் வந்து இது துவரம்பருப்பு, இது வாங்கியிருக்கேன். நண்பர்களே, நான் பத்தால இருந்து வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இன்னும் சாப்பிடலை, என்னன்னு தெரியல, வயிறு பசிக்கலை. காலையில் நம்ம வந்து அங்கே அந்த இதில் சாப்பிட்டோம்ல, அது என்ன ஹோட்டலு, பாரகனா, அந்த ஹோட்டலில் சாப்பிட்டோம். தோசை நல்ல பெரிய தோசையாக இருந்து தந்துட்டாங்க போல இருக்குது. அதனால் வந்து ரெண்டாவது இப்போ இது வரைக்கும் பசி எடுக்கலை. அதுக்கு மேலே வந்து ஒரு டீ வேறு குடித்தோமா, அப்படியே பசி எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு வந்து கொஞ்சம் போல் பிரியாணி, நேற்று உள்ள பிரியாணி மிச்சம் உள்ளது, அது கொடுத்துச்சு. என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தா, நேற்று பார்ட்டி நடந்துச்சு பாருங்க, அப்போ வந்து அந்த சாப்பாடு மிச்ச சாப்பாடு, அந்த சாப்பாடு கொஞ்சம் தந்துச்சு. அந்த பொண்ணுகிட்ட ஏற்கனவே நான் வந்து கேட்டிருந்தேன், எனக்கு இந்த மாதிரி பேரிச்சம்பழம்லாம் வீட்டில் இருந்தால் எனக்கு கொஞ்சம் தாமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த பொண்ணு வந்து ஒரு சின்ன இதில் வந்து பேரிச்சம்பழம் ஒரு 10-20 பேரிச்சம்பழம் இருக்கும், அதுவும் தந்துச்சு. தந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடும் தந்துச்சு. சாப்பாடு நேற்று உள்ள சாப்பாடு தான். அப்போ அதை இன்னும் சாப்பிடலை. ஏன்னா நான் ஏற்கனவே சாப்பாடு ஆக்கி நேற்று ஆக்குனது, அவங்க நைட்டு பிரியாணி தந்ததுனால அது மிச்சமாயிட்டு. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாடு அப்படியே இருக்குது. மத்தியானம் வந்து பார்த்தேன் அந்த ஒயிட் ரைஸு, யாருக்கும் ரூம் வந்து சரியான சூடுல, அது சீக்கிரம் கெட்டு போயிடுது. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜு, அதாவது கூலிங் வந்து ரூமுக்குள்ளே நிற்க மாட்டேங்குது, அதனால் சாப்பாடெல்லாம் கெட்டு போயிடுது. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜு வந்துச்சுன்னு சொன்னால் அதில் தூக்கி உள்ளே வச்சிட வேண்டியதுதான், வேறு வழி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஓனரம்மா வந்து சொன்னாங்க, ஒரு எத்தனை மணி இருக்கும், ஒரு 2:40 இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் ஓனரம்மா என்ன செஞ்சாங்க, ஒரு லொக்கேஷன் அனுப்பி அங்கே வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த இடம் வந்து சோய்தி வந்து நம்ம ரூமில் இருந்து ஒரு 27 கிலோமீட்டர் வந்துச்சு. அதுக்கப்புறம் போனோடனே ரொம்பலாம் நம்மளை காக்கெல்லாம் வைக்கல. போனவுடனே டக்குன்னு வெளியில் வந்துட்டாங்க. அதில் வீட்டில் கொண்டு இறக்கி விட்டேன். ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் 5 நிமிஷம் வெயிட் பண்ணேன். அப்புறம் அம்மாவும் பொண்ணும் வந்திருக்காங்க. இப்போ வந்து ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க, ஏதோ ஃபங்க்ஷனா இல்லை மீட்டிங்கா என்னன்னு தெரியல, நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் ஒரு கார் வந்து ஓடவே இல்லை, அது சும்மா தான் நிற்கி, ஒரு பிக்கப்பு. இன்னொரு கார் வந்து அண்ணங்காரர் எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ அந்த காரையும் இந்த காரையும் தான் கழுவிட்டு இருந்தேன். அவ கழுவிட்டு இருக்கும்போது அப்போ அந்த அம்மா சொல்லிச்சு, இங்கே பாரு, நான் உனக்கு 2 கார் சொன்னோம்ல, இந்த காரையும் சேர்த்து கழுவி விடு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அப்போ அந்த கார் சும்மா தான் இருக்குது, அதை போட்டு என்னத்தை போட்டு கழுவ, அது கழுவி விட்டாலும் மறுபடி ஒரு 2 மணி நேரத்தில் அது கார் வெளியில் போனால் தானே அந்த தூசியெல்லாம் வந்து உங்களுக்கு வெளியில் பறக்கும். அங்கேயே நிற்கிறதுனால அந்த தூசியெல்லாம் அப்படியே தான் இருக்கும். நம்ம கழுவுனாலும் அப்புறம் மத்தியானம் போல் இல்லை ஈவினிங் டயத்தில் வந்து பார்த்தாங்கன்னா கழுவாத மாதிரி தான் இருக்கும். சரி ரைட்டு, இப்போது நம்ம வந்து கபாலா இன்னும் மாற்றலை, அதனால் வந்து நம்ம இப்போ ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணக்கூடாது, சரி சரின்ட்டு ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி போக வேண்டியதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் வந்து மெமரி கார்டு இல்லாமல் இருந்துச்சு, இங்கே கனெக்ஷன் கொடுக்காம இருந்துச்சு. அதையும் கொடுத்துட்டாங்க இப்போ நேற்று ராத்திரி. அவ்வளோதான், லைட் எரியுது. இப்போ நம்ம வந்து காருக்குள்ளே உட்காந்து பேசுகிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். அதே மாதிரி காருக்குள்ளே நடக்கிற சீனு அதுவுமே தெரியும், ரெக்கார்ட் ஆகும். அப்புறம் காருக்கு ஃப்ரண்ட்டில் அது நம்ம ரன்னிங்கில் போகும்போதும் சரி, அதுவுமே ரெக்கார்ட் ஆகும். ஆனால் நான் இது வரைக்கும் வேலை பார்த்த வீட்டில் இது கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி எனக்கு தோணுது. எப்படின்னா அவங்க கொஞ்சம், அதாவது நான் வந்து அதிகமாக வாய் பேசுகிறது இல்லை, இப்போ வீடியோவில் பேசுகிறேனே தவிர மற்றபடி அவங்கள்ட்டலாம் எதுவுமே கேட்குறது இல்லை. எல்லாமே ஓகே ஓகே ஓகேன்ட்டு போகணும். இவங்களை வந்து கவுக்குறது வந்து ரொம்ப சிம்பிள் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து உங்களுக்கு தான் அறிவு இருக்குது, நீங்கள் தான் திறமைசாலி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னாலே அவங்க ஓரளவுக்கு சரி இவன் நல்லவன் நல்ல பையன் அப்படின்னு ஒத்துக்கிடுவாங்க. இதே நம்ம அப்படி நம்ம அன்பால் அவங்கள்ட்ட இருந்து சில காரியங்களை நம்ம சாதிச்சுக்கலாம். இதே இது நம்ம அதிகாரமாக தோரணையாக அப்படிலாம் பேசணும்னு சொன்னோன்னா அவங்கள்ட்ட எடுபடாது. ஏன்னா அவங்களுடைய கேரக்டர் அப்படி, பாரம்பரியம் அப்படி. அதனால் நம்ம வந்து அன்பாட்டு ஓகே மேடம், தையப் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு நம்ம காரியத்தையும் அப்படியே சாதிச்சுக்கிட வேண்டியதான். எனக்கு ஃப்ரிட்ஜ் வேணும், ஏசி ஓடலை மேடம், அப்புறம் எனக்கு கொஞ்சம் இது வேணும் அது வேணும் பைசா வேணும் அப்படிங்கிறத நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொண்டு போய்க்கிட வேண்டியதான். இப்போ காரில் வந்து உள்ளே உட்கார முடியல, வெயில் சரியான வெயில். இப்போ வந்து கூடி போச்சு, வெயில் கூடி போச்சு. பத்தாலையுமே அப்படி தான், வெயில் சரியான வெயில். சரி, இப்போ அதுக்கப்புறம் இப்போ என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அசருக்கு அப்புறம் ரெண்டு காரையும் கழுவி விடுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து துணி வந்து சின்ன துணி தான் இருக்குது. அதனால் லேசாக ஒரு இழுப்பு இழுத்தாலே தூசி வந்துடும். ரெண்டாவது தண்ணிக்குள்ளே போட்டு முக்கி அதை புழிஞ்சி மறுபடியும் துடைக்கணும், அது ரொம்ப லேட் ஆகுது. அதனால் கொஞ்சம் துணி கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிறைய பகுதியை நம்ம துடைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரேடியாக முக்கி அப்போ புழியும் போது அப்போ நமக்கு வந்து வேலை ஈஸியாக முடியும். அதனால் நான் ஏற்கனவே அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், பெரிய துணி கிடச்சா நான் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த எதுக்கு இத்தனை துணி, ஏற்கனவே வாங்கும் போதே பெரிய துணி வாங்க வேண்டியதானே அப்படின்னாங்க. இல்லை மேடம், பெரிய துணியும் வேணும் சின்ன துணியும் வேணும் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க ஒன்றும் சொல்லலை. அந்த அளவுக்கு வந்து கட்டன் ரைட்டாலாம் இல்லை. ஒரு இப்போ தான் ஆரம்பிக்குது. என் மனசுக்கு என்ன தோணுதுன்னா, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் பார்க்கும்போது இந்த வீடு ஓகே ஆயிரும், எனக்கு செட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் நாளைக்கு என்ன நடக்கும், நாளை கழிச்சு என்ன நடக்கும் என்னால் சொல்ல முடியாது. இந்த வீட்டில் இருக்கனா இல்லைனா நான் ஹாய் ஃப்ரெண்ட் ஏற்கனவே இருந்த வீட்டை நான் விட்டுட்டேன் வேற ஒரு வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லி சொல்கிறேன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் இனிமேல் போக போக தான் தெரியும். இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் கபிலை வந்து விட்டு தள்ளுங்க. கபிலுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுவார். நமக்கு இப்போ சம்பந்தமே வந்து வீட்டில் இந்த பிள்ளைகள், அப்புறம் வந்து மேடம், இதுதான் நமக்கு மெயினான சம்பந்தம். அவங்கள்ட்ட வந்து நம்ம கரெக்டாக இருந்துட்டோம்னா மற்ற ஆட்களை பற்றி நமக்கு கபிலே வந்து நம்ம அவர் கூடயே சண்டை போட்டாலும் இங்கே நமக்கு சப்போர்ட் இருந்துச்சுன்னு வைங்க, நம்மளை ஒன்றும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. ஏன்னா அதனால் வந்து பவர் யாருக்கு அதிகம்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு தான். ஆமாம், அது நம்ம ஊர்லேயும் அப்படித்தான், அங்கேயும் அப்படித்தான். அதனால் வந்து நமக்கு முக்கியமாட்டு இவங்க தான் மெயின். அதனால் அவங்கள வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டோம்னா அவங்கள வந்து, அதாவது அவங்கள வந்து கோவப்படுத்தாமல் கரெக்டாக போனாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சில பேர்லாம் வந்து காரில் ஏறினோடனே ஏசியை கூட்டு, ஏசியை குறை, எதுக்கு இவ்வளோ வச்சுருக்க அப்படின்ட்டு சும்மாவே என்னத்தையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது எதுக்கு வேகமாக போகிற, எதுக்கு ஸ்லோவாக போகிற, எதுக்கு இந்த பக்கம் போகிற, எதுக்கு அந்த பக்கம் போகிற, எதுக்கு இந்த ரோட்டில் வந்து இப்படின்ட்டு நம்மளை போட்டு மண்டை காய வச்சிருவாங்க சில வீட்டில். நான் அப்படிலாம் இருக்குது. ஆனால் இவங்க வந்து அந்த அளவுக்கு இன்னும் எதுவுமே ஆரம்பிக்கலை, எதுவும் சொல்லலை. ஒருவேளை சொல்லாமல் இது வரைக்கும் சொல்லலை, இனிமேலும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இருந்துட்டாங்கன்னா நமக்கும் டென்ஷன் இருக்காது. லொக்கேஷனும் தர்றாங்க, நம்ம பாட்டுக்கு போட்டு போய்கிட்டே இருக்கோம். அதில் ஏதாவது ஒரு சுற்று ரோடு இருக்குது, ஒரு ஷார்ட்கட்டு அவங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ரோட்டில் போ, அப்போ ஈஸியாக அந்த ரோடு வந்துடும் அப்படின்னா அது ஓகே, அது பிரச்சனை கிடையாது. சும்மாவே எப்போ பார்த்தாலும் நொய் நொய் நொயின்ட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து கஷ்டம். அதனால் சரி பார்ப்போம் இது எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இன்னும் ஒரு 2 நாளில் ஏதாவது ஒரு முடிவு பண்ணணும் இன்னும் வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப டிலே பண்ணிட்டோன்னு சொன்னால் மறுபடியும் இங்கேயும் ஒரு மாதம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வேலை, எனக்கு டிரைவர் வேண்டாம், இல்லை எனக்கு பழைய டிரைவர் வந்துட்டான், இல்லை எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்க முடியாது, என்னத்தையாவது ஒரு காரணத்தை சொல்லி மறுபடியும் வெளியே அனுப்பி விட்டுருவாங்க. மறுபடியும் பேக்கை தூக்கிட்டு வெளியே ஓடணும். அதனால் இன்னும் 2 நாள் டைம், அதுக்குள்ளே நம்மளுடைய காரியத்தை முடிச்சிடணும். முடிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்னும் ஒரு வாரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வேண்டாம், நான் வந்து போகிறேன், நீங்கள் வேற ஆளாக பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு வச்சுருக்கேன். அந்த 2 நாளுக்குள்ளே ஒரு வாரம் தான் டைம். ஏன்னா நான் போன என்ன கிழமை வந்தேன், அந்த கிழமையிலேருந்து ஒரு வாரம், இப்போ 5 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு வாரத்துக்குள்ளே கதையை முடிச்சுட்டு வச்சா வைங்க, அப்படி இல்லைன்னா நான் வேறு இடத்துக்கு போகிறேன்ட்டு பேக்கை தூக்கிட வேண்டியதான். சம்பளத்தை தாங்க, நான் வேறு வீட்டுக்கு போகிறேன், அவ்வளோதான், எனக்கு இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடணும். அப்படி தான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், 8 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ மணி 7:30 ஆகுது. இங்கேருந்து கிளம்புனா கரெக்டாக 8 மணிக்கு நம்ம அங்கே அதுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துடலாம். இப்போ நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து இங்கே பிரியாணி இருந்துச்சு, அதை சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு சுமாராக தான் இருந்துச்சு, அதில் சிக்கன் எல்லாமே இருந்துச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் பொறுமையாட்டு 2 காரையும் தொடச்சி விட்டுட்டு அப்புறம் அந்த மரத்துக்கெல்லாம் வந்து தண்ணியை ஊற்றி விட்டாச்சு. நம்ம இன்றைய வேலையை முடிச்சாச்சு. நம்ம வேலை இது ரெகுலர் டியூட்டி, இதை செஞ்சே ஆகணும். அதனால் அதை மறக்காமல் அதை செஞ்சிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் எதுவும் வேலை வருதா இல்லை இதோடி வேலை முடியுதா அப்படிங்கிறது நம்ம அங்கே போனால் தான் தெரியும். சரி வாங்க போகலாம்.